தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இன்று ஒரு சவரன் ஐம்பத்தொன்னாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயை எட்டியுள்ளது. இன்று கிராம் ஒன்றுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தொன்னாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோன்று துபாயிலும் தங்கம் விலை கடுமையாக உயர்ந்து கிராம் ஒன்றுக்கு ஐந்து திராம்ஸ் கூடியுள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி ஏழு திராம்ஸ் எழுபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. அதேபோல் துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி ஐம்பது திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி எழுபது திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ரெண்டு காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பத்தோரு ரூபாய் எண்பத்தோரு காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.